ஹலோ கைஸ், நம்மள நிறைய பேருக்கு வயிற்று வலி இருக்கும். சாதாரண ஒரு வயிற்று வலி தானே, இதனால நமக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுதுன்னு சொல்லி நம்ம எல்லாருமே வந்து அலட்சியமாக இருக்கும். இந்த சாதாரண வயிற்று வலி நம்ம உயிரையே பறிக்கும்னு சொல்லி நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள நிறைய பேருக்கு வயிற்று வலி வரும். வயிற்று வலி வந்துச்சுனாலே நம்ம சாதாரணமான ஒரு வயிற்று வலி தானே, இதனால என்ன பிரச்சனை வந்துட போகுதுன்னு சொல்லி நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ண மாட்டோம். மெடிக்கல் ஷாப் போயிட்டு ஒரு பெயின் கில்லர் வாங்கி போட்டுப்போம். அந்த நேரத்துக்கு வயிற்று வலி சரியாயிடும். ஆனால் பர்மனெண்ட்டாக சரியாகாதுங்க. வரும்போதெல்லாம் இப்படி பெயின் கில்லரை வாங்கி போட்டு நம்ம சரி பண்ணிப்போம். சாதாரண ஒரு வயிற்று வலியாக இருக்கிற வரைக்கும் இது பிரச்சனை கிடையாது. அதுவே நம்ம வயிற்றோட வலது பகுதியில் இந்த வலி வந்துச்சுன்னா சாதாரணமாக எடுத்துக்காதுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம தொப்புள் பகுதியிலேருந்து வலப்புறமாக கொஞ்சம் கீழே தான் வந்து அப்பண்டிஸ் இருக்கும். அப்பண்டிஸ்னா என்னன்னு சொல்லி முதல்ல பார்ப்போம். பெருங்குடலோட எண்டில் ஒரு விரல் அளவுக்கு நீளத்துக்கு ஒரு பைப் போல ஒரு அமைப்பு இருக்கும். இதுதான் வந்து அப்பண்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இது நம்ம உடம்புல இருக்க ஒரு பகுதி தானே, இதனால நமக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. நார்மலாக இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த இடத்துல ஏதாவது ஒரு பொருள் போய் அடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அந்த இடத்துல என்ன பொருள் போய் அடைக்கும் தானே நீங்கள் நினைப்பீங்க. செரிமானம் ஆகாத பொருள் ஏதாவது ஒரு பொருளாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய காஞ்ச மலமே அந்த இடத்த போய் அடைக்கும். அப்படி அந்த இடத்த அடைச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நமக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இந்த அப்பண்டிஸில் வந்து மியூக்கஸ்ன்னு சொல்லி ஒரு திரவம் சுரக்கும். இந்த இப்போ அந்த ஏதாவது ஒரு பொருள் போய் அந்த அப்பண்டிஸை அடைச்சிச்சு, இந்த அப்பண்டிஸில் சுரக்கிற அந்த மியூக்கஸ் திரவம் வந்து அந்த அப்பண்டிஸ் அந்த பகுதிக்குள்ளேயே இருக்குது. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள ரொம்ப நாளைக்கு இருக்கும்போது அதை கெட்டு போயிடும். அது போல தான் இந்த மியூக்கஸ் திரவம் அந்த இடத்துக்குள்ளே அப்படி அடைபடும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அது காஞ்சி சீல் மாதிரி ஆகிடும். இதனால வந்து அந்த இடத்துல வந்து பாக்டீரியா உற்பத்தி வந்து என்ன அதிகமாகும். இப்போ இந்த அப்பண்டிஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீங்க ஆரம்பிக்கும். இந்த நிலையை தான் வந்து அப்பண்டிசைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதோட சிம்டம்ஸ் என்ன எல்லாம் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இப்படி நமக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வயிற்றோட வலது பகுதியில் ரொம்ப ஹெவியாக வலி வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, குமட்டல், வாந்தி, தலை சுத்து, ஒரு சுச்சுவேஷனில் காய்ச்சலே வர ஆரம்பிக்கும். இது எல்லாமே இதுக்கான ஒரு அறிகுறி. இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும்போதே நீங்கள் டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணாமல் மெடிக்கல் ஷாப்பை போய் நீங்களாவே ஒரு பெயின் கில்லர் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையில் கொண்டு விடும். இதுவே நீங்கள் இந்த டைம்லேயே டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாகவே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லை, சிம்பிளான ஒரு ஆப்ரேஷன் மூலமே, அதாவது லேப்ரோஸ்கோபி மூலமாகவே உங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த அப்பண்டிஸ் பகுதியை ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. அது எப்படின்னா, நம்ம வயிற்றில் வந்து மூணு துளை போடுவாங்க.
இந்த ஓப்பன் சர்ஜரிலாம் இது கிடையாது, மூணு ஹோல் போடுவாங்க. இந்த மூணு ஹோல் போட்டு ஒரு ஹோல் வழியாட்டு நம்ம வயிற்றுக்குள்ளே கேமராவை விடுவாங்க ஃபஸ்ட்டு. அடுத்து ரெண்டு ஹோல் மூலமாக ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய எக்யூப்மெண்ட்டை உள்ளே விட்டு அந்த பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துடுவாங்க. இது வந்து பெரிய ஒரு ஆப்ரேஷன் எல்லாம் கிடையாதுங்க. இது முடிஞ்சு ஒரு அஞ்சு ஆறு நாள்லேயே வந்து நம்ம நார்மலாக பண்ணுற ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த நேரத்தில் நம்ம டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணாமல் பெயின் கில்லர் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா appendix பகுதியில் உற்பத்தியான அந்த பாக்டீரியாஸ் எல்லாமே appendix பகுதியில் ஒரு துளைகளை ஏற்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த துளைகள் மூலமாக வெளியில் வரும். ஒரு நிலையில் அப்பண்டிஸை வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா இந்த பாக்டீரியாஸ் எல்லாமே பெருகுடல் சிறுகுடல் எல்லாமே பரவும். சிறுகுடல்லையும் துளைகளை ஏற்படுத்தி நம்ம மலம் எல்லாமே வயிற்றுக்குள்ளே கசிய ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் நம்ம ஒரு இதுக்கப்புறம் வந்து நம்மளால் கண்டிப்பாக இருக்க முடியாது. எந்த பெயின் கில்லர் போட்டாலுமே வலி தீராது. இதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ண வேண்டிய ஒரு நிலைக்கு தான் வருவோம். அதுக்கப்புறம் வந்து லேப்ரோஸ்கோபி மூலமாக எதுவும் பண்ண முடியாது, opensurjery தான் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ஆப்ரேஷன் எல்லாமே கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த வலியையும் தாங்கிப்பாங்க. இதுவும் பெயின் கில்லர் போட்டு எதுக்கு டாக்டர்ஸ்ட்ட போனோம், வீணாக காசை கொடுக்கணும்னு சொல்லி இந்த வலியும் தாங்கிப்பாங்க. இதையும் அப்படியே கண்டுக்காம கொஞ்ச நாளுக்கு வரைக்கும் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் எந்த ட்ரீட்மெண்டாலையும் நம்மளை காப்பாற்ற முடியாது. நம்ம எல்லாருக்குமே நிறைய பேருக்கு வந்து வயிற்று வலி வரும். அதுவும் வலது பகுதியில் வயிற்று வலி வந்துன்னா இனியும் அலட்சியப்படுத்தாதுங்க. உடனடியாக டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணுங்க. நம்மளாவே ஒரு மெடிசின்ஸை செலக்ட் பண்ண வேண்டாம். நம்ம எல்லாருமே பண்ணுற பெரிய தப்பு, வலி ஏதாவது வந்துச்சுன்னா நம்மளாவே அதுக்கு ஒரு சொல்யூஷனை தேடிப்போம். மெடிக்கல் ஷாப்பில் போய் நம்மளாவே பெயின் கில்லர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பெரிய தப்பு. இனியும் அந்த தப்பை பண்ணாதுங்க. உடனடியாக டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு விழிப்புணர்வு வரணும்னு சொல்லி தான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.